Local mechanic pump subscriber அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு open well pump எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு ஒருத்தர் oil seal எங்கே அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்காக இந்த வீடியோ. ஸோ இப்போ நான் oil seal வந்து எப்படி ப்ரெஸ் பண்ணுறது, அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, oil சீலுக்கான என்ன யூசேஜ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு oil seal இருக்குது. ஸோ இது ஒரு oil seal, இது ஒரு oil seal. ரெண்டு oil சீலுமே டேமேஜ் ஆன oil seal தான். எப்படி டேமேஜ் ஆன oil seal அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பெரிய ஃபிசிக்கல் டேமேஜ் இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த oil சீலோட ரிங்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட்டர்லேருந்து, அதாவது மோட்டர்லேருந்து பம்புக்கு வந்து தண்ணி உள்ளே வராமல் பம்பில் இருக்க ப்ரெஷரோட தண்ணியை மோட்டருக்குள்ளே விடாமலும் பார்த்துக்கும். இதுதான் இந்த oil சீலோட யூஸு. ஸோ இந்த oil சீலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே ரிங்கை வந்து கழட்டிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரிங் இல்லை. ஸோ அதுதான் இங்கே கழட்டின நான் ரிங்கு. ஸோ இந்த oil seal வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. பட் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து இல்லை. ஸோ அந்த ஸ்ப்ரிங்கை வந்து லூஸாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் வீடியோவில். அந்த ஸ்ப்ரிங் வந்து கட் ஆயிடுச்சு. ஸோ இந்த oil seal வச்சு ரன் பண்ணுறோம் அப்படின்னாலும் இந்த ஸ்ப்ரிங்கு இந்த வழியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி லீக் ஆகும். ஸோ அப்போ வந்து ட்ரை ரனில் ரன் ஆகி வைண்டிங் வந்து போயிடும். ஸோ வைண்டிங்கை காப்பாற்றுறதுக்கு இந்த oil seal வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த oil seal வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது, இந்த oil seal வந்து எந்த இடத்துக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இந்த oil சீலோட நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஏழு. இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்னர் டயா, முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அவுட்டர் டயா, ஏழு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட திக்னஸ்ஸு. ஸோ இதுதான் அந்த oil சீலை தெரிஞ்சுக்கிறது. ஸோ இப்போ இந்த oil seal எப்படி ப்ரெஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஜீரோ செவன் அப்படிங்கிற oil seal வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ இந்த oil seal வந்து எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க, இந்த oil சீலை வந்து நான் இங்கே ப்ரெஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத, அதாவது இதே மாதிரி நான் உள்ளே ப்ரெஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ இப்போ இந்த oil seal வந்து ரோட்டரில் எந்த இடத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த oil seal வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அசம்பிள் பண்ணதுக்கப்புறமே ரோட்டரில் இந்த இடத்துக்கு இந்த அளவுக்கு டைட்டாக பிடிச்சிருக்கும். ஸோ இப்போ இந்த oil சீலோட வேலை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மோட்டருக்குள்ளே இருக்க தண்ணியை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே வராமல் இருக்கும். அதாவது இதுக்குள்ளே தண்ணி எதுக்காக இருக்குது அப்படிங்கிறத பார்த்திங்க அப்படின்னா இந்த வைண்டிங் வந்து ப்ரொடெக்ட் பண்ண ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த தண்ணி வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வைண்டிங் வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ அதை வந்து வெளியே வராமல், அதாவது இந்த தண்ணியை இந்த ஃப்ரேம்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு தான் இந்த oil seal வந்து யூஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த oil seal வந்து இல்லை அப்படின்னா நான் ஒரு ரோட்டரை வந்து அசம்பிள் பண்ணி காட்டுறேன் அப்படியே ஃப்ரண்ட் கவரை. ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும் அதில் எந்த அளவு கேப் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அசம்பிள் பண்ணும்போது அசம்பிள் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே வந்து பாருங்கள் எந்த அளவு கேப் இருக்குது. ஸோ இப்போ இது வழியாக தண்ணி வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். இதே இங்கே ஒரு oil seal இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப டைட் ஆகிக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்குள்ளே இருந்து தண்ணி வந்து வெளியே வராது. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் எப்படி தண்ணி லீக் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ வந்து இதிலேயே பின் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ இந்த oil seal எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம்.
ஸோ இப்போ இந்த ஆயில் சீலை உள்ளே ப்ரெஸ் பண்ணுவதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளே வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அதாவது இது பழைய சர்வீஸ் பண்ண பம்பு தான். சர்வீஸ் பண்ண பம்பாக இருந்தால் இங்கே வந்து ரஸ்ட்டு இல்லைன்னா டஸ்ட் ஏதாவது ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இங்கே வந்து ஒரு ஆபி அதாவது வேஸ்ட் ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ வேஸ்ட் ஆயில் அப்ளை பண்ணதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் சீல் வைக்கக்கூடிய பொசிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தட்டி இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த ஃப்ளாட்டான டைரெக்ஷனில் உள்ள அந்த மட்டத்துக்கு போனதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆயில் சீலோட ஓடிக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹைலம் ரிங்கை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வச்சு நான் தட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா ஆயில் சீல் உள்ளே போயிடும். அவ்வளோதான், ஆயில் சீல் நீட்டாக உள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ ஆயில் சீல் எப்படி அசம்பிள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறமே இது எப்படி தண்ணி இது வழியாக எப்படி வெளியே வராமல் இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆயில் சீல் எந்த அளவுக்கு உள்ளே போயிருக்கு அப்படிங்கிறது. இந்த ஆயில் சீல் அசம்பிள் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது இந்த ஆயில் சீல் எந்த அளவுக்கு மட்டமாக இருக்கோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். கொஞ்சம் பெண்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயில் சீலில் உள்ள ரிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளே கட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மோட்டரில் டாப்லேயும் சரி பாட்டம்லேயும் சரி தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பா நம்ம அசம்பிள் பண்ண ஆயில் சீலில் வந்து தண்ணி லீக் ஆகுதா என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், எந்த வித லீக்கும் இல்லை. ஸோ இந்த உள்ளே இருக்க தண்ணியை வந்து அதாவது இந்த ஃப்ரேமுக்குள்ளே இருக்க தண்ணியை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே வரவிடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஆயில் சீல் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பம்புக்குள்ளே வந்து தண்ணியை ஃபில் பண்ணியாச்சு. நம்ம ஆயில் சீல் ப்ரெஸ் பண்ணோடனே இந்த ஆயில் சீல் ஒர்க்கிங்கில் இருக்குதா, அதாவது பம்ப் ரன்னிங்கில் வந்து தண்ணி வெளியே லீக் ஆகுதா என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நான் இந்த மோட்டரை வந்து ஆன் பண்ண போகிறேன். ஸோ ஸ்டார்டரில் வந்து வந்து ஃபுல்லாக கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஆன் பண்ணும்போது இதில் எந்த அளவுக்கு தண்ணி வருது, அதாவது தண்ணி கரெக்டாக வருதா, லீக் ஆகுதா லீக் ஆகலையா அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இப்போ ப பம்பை வந்து ரன் பண்ணுறேன். எந்த ஒரு டைரெக்ஷன்லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கேயுமே லீக் ஆகலை. ஸோ கீழேயும் சரி மேலேயும் சரி சுற்றி வந்து பாருங்கள், எந்த வித லீக்கும் இல்லை. ஸோ ஓரளவுக்கு தான் அந்த ஆயில் சீலை வச்சு ரன் பண்ணணும். அதாவது லோடு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆயில் சீல் வந்து சூடாகாது. உள்ளே தண்ணி இருந்தால். தண்ணி இல்லாமல் ரன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமே இந்த ஆயில் சீல் வந்து சூடாயிரும். ஸோ இவ்வளோ தான் அந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.